Tubetamil வணக்கம். காசாவில் ஹமாஸ் அமைப்பினுடைய போலீசார் வீதி ரோந்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் அங்கிருந்து விலக வேண்டிய சூழலில் இருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பல்லாயிரக்கணக்கில் அணிவகுத்து வந்த பொழுது யாரினாலும் அதை கட்டுப்படுத்தவும் ஹமாஸ் அமைப்பு என்பது முற்றாகவே தரைமட்டமாக்கப்பட்டு அடியோடு அழிக்கப்பட்டு விட்டது என்கின்ற இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்தை உடைத்து தகர்த்து அவர்கள் அணிவகுத்து வந்தது முதலாவது கட்டம். இப்பொழுது ஹமாஸ் அமைப்பினுடைய போலீசார் வீதி ரோந்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றால் ஹமாஸ் அமைப்பு காசாவை ஆட்சி செய்ய முடியாது, அவர்களுடைய நிர்வாகம் முடிவடைந்து விட்டது என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருந்தாலும் அதிகாரத்தை பொறுப்பெடுப்பது போல சட்டம் நீதி போன்றவற்றை நிலைநாட்டும் பணியில் ஹமாஸினுடைய சிவில் படைகள் ஈடுபட்டு இருப்பது புதியதொரு சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? டென்மார்க்கினுடைய செய்தியாளர் டேம் புக்கோட் கூறுகின்ற பொழுது, இப்பொழுது அதிகமான உதவிகள் காசாவிற்கு வந்திருக்கின்றன. இந்த உதவிகள் கொள்ளையடிக்கப்படவும் அவற்றை பெறுவதில் போட்டா போட்டிகளும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் தடுப்பதற்கு போலீஸ் பிரிவொன்று தேவை. அதற்காக இவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் திருட்டு, வன்முறை போன்ற பல சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுப்பதற்கும் இவர்கள் அவசியம் என்று தன்னுடைய நியாயத்தை கூறியிருக்கின்றார். காசாவை பொறுத்தவரையில் அங்கு நீதி செத்த ஓர் இடமாக இருக்கின்றது. இத்தகைய இடத்தில் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக மாறக்கூடிய அபாயம் இருப்பதனால் இவர்களை கட்டுப்படுத்தி ஒரு சீர்நிலையை கொண்டு வருவதற்கு ஹமாஸினுடைய போலீசார் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். அதேபோல ஆண்டனி பிளிங்கன் இவ்வளவு பெருந்தொகையான ஹமாஸ் உறுப்பினர்கள் எங்கிருந்து எப்படி வந்தார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில், இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்த யுத்த நிறுத்தம் காரணமாக ஹமாஸ் அமைப்பில் புதிய உறுப்பினர்கள் விரைவு விரைவாக பெருந்தொகையாக சேர்ந்திருக்கின்றார்கள். சுமார் 18,000 வரையான ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறினாலும் அதை ஊர்ஜிதம் செய்ய முடியாமல் இருந்தது. இந்த நிலையில் இப்போது புதிதாக பலர் சேர்ந்திருப்பதானது புது சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய வரிக்கு சீனா பதிலடி கொடுத்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு சீனாவினுடைய பொருட்கள் வருவதாக இருந்தால் அவர்களுக்கு தண்ட வரி என்று 10% வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். தண்ட வரி என்றால் அது என்ன? சீனாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடைபெறுகின்ற வர்த்தகத்தில் சீனாவிற்கு ஆதாயம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அதை நிரவல் செய்து சமநிலைப்படுத்துவதற்காக இந்த 10% வரி விதிக்கப்படுவதாகவும் மாசி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து இது அமலுக்கு வருவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய பெண் பேச்சாளர் மாவோ நிங் கூறுகின்ற பொழுது, வரியை உயர்த்துவதனால் வர்த்தக போர் ஒன்றில் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், டொனால்ட் ட்ரம்ப் வருவதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருடைய வரவு என்ன செய்யும் என்பது எமக்கு தெரியும், அதற்கேற்ப நாம் நமது பொருளாதாரத்தை காப்பதற்கான நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றோம் என்று சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தெரிவித்திருக்கின்றன. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்கள் வெற்றி பெற முடியாதவாறு மற்ற நாடுகள் தங்களை பாதுகாக்க தொடங்கிவிட்டதன் அடையாளமாக இது இருக்கின்றது. தமது நலன்களை சீனா பாதுகாக்கும் என்று சீன பிரிவு கூறுகின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் எல்லா நாடுகளும் அமெரிக்காவை ஏமாற்றி வர்த்தகம் செய்து அமெரிக்காவுக்கு நஷ்டமும் அவர்களுக்கு லாபமுமாக வர்த்தகம் இருக்கின்றது என்றும் இதை ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைன் போரை 24 மணி நேரத்தில் நிறுத்துவேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது சீன அதிபரிடம் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு உதவி செய்யும்படி கேட்டிருக்கின்றார். உக்ரைன் போர்க்களத்தில் சீனா என்பது ஒரு பெரிய நாடு, பலமிக்க நாடு. உக்ரைன் போர்க்களத்திற்கு அதனுடைய பங்களிப்பு மிகவும் சொற்பமானது. எனவே இந்த போரை நிறுத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை சீனாவின் முன் வைத்திருக்கின்றார். சீனாவை பொறுத்தவரையில் தலையிடா கொள்கை ஒன்றை கடைபிடித்து வருவது கவனிக்கத்தக்கது. சீன அதிபரிடம் அதிகமான அதிகாரம் இருக்கின்றது, ஆனால் அவர் அதை பாவிப்பதில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறை கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய தென்புற பக்கமாக கடுமையான பனிப்பொழிவு இடம்பெற்றதில் 9 பேர் பரிதாப மரணமடைந்து பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். மெக்சிகோ குடாவை அண்டி இந்த கடும் குளிர் ஏற்பட்டிருக்கின்றது. வெப்பம் மறைப்பெறுமதி 14.4 பாகைக்கு கீழே இறங்கி இருக்கின்றது. 100 இருந்து 130 வருடங்கள் காணாத அளவிற்கு மோசமான பனி பொழிந்து தள்ளி இருக்கின்றது. இதனால் மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.